முட்டை பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு முட்டை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய், மிளகாப்பொடி, உப்பு போட்டு வேக வச்ச முட்டையும் கட் பண்ணி போட்டு சாட்டை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்ஸி எடுத்துக்கோங்க. அதில் வந்து மொ ரெண்டு மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதுக்கு பிரியாணி ஸ்பைசஸ் போடுங்க. அதுக்கப்புறம் ஆனியன், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்க வதக்குன்னு வதக்குங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி, புதினா போடுங்க. நல்லா வதக்க வதக்குன்னு வதக்குங்க. அதுக்கப்புறம் அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஊற்றுங்க. நல்லா வதக்க வதக்குன்னு வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்ச உடனே ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறேன் நான். அதனால் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்பு போட்டு கொதிச்சு வந்தோடனே அரிசியை போடுங்க. ஊற வச்ச அரிசியை போடுங்க. நல்லா தம் கட்டுற மாதிரி இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் ஒன்றா வரும். அந்த சமயத்தில் வந்து முட்டையை அது மேலே வச்சு தம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் டேஸ்டியான முட்டை பிரியாணி ரெடி.